Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கினதுக்கு அப்புறமா தமிழ்ச்செல்விக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அப்பதான் தெரியுது தமிழ்ச்செல்வி உண்மையிலே கர்ப்பமா இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. சேதுவும் சன்னாசியும் வெளியே போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வராங்க. அப்பதான் பார்த்தா தமிழ்ச்செல்வி அம்மானு கத்துற சத்தமும் கேக்குது. இங்க சேது சன்னாசி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, சித்தப்பா யாரோ இப்ப கத்துற மாதிரி கேட்டுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில, ஆமா சேது, என்ன யாரோ கத்துற மாதிரி கேட்டுச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி சொல்லல, அப்ப அப்பாக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா இங்க சேது வேகமா ஓடியாராரு. அப்பதான் சேதுவையும் சன்னாசியையும் தட்டி விட்டு கையில கத்தியோட வேகமா போஸ் ஓடவும், சித்தப்பா போஸ் எதுக்கு இப்படி கையில கத்தியோட ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா பார்த்தா ஐசி வார்டுக்குள்ள போய் பாக்குறாரு. அங்க பார்த்தா ராஜாங்கம் இல்ல. சித்தப்பா இங்க அப்பா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லையில வேகமா சன்னாசி போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வராரு. இன்ஸ்பெக்டர் அமைச்சரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி சொல்லையில, என்ன சார் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா டாக்டர் போலீஸ் எல்லாரும் ஓடியாராங்க. அப்பதான் சேது வரையில போஸ் ஓடுன அந்த ரூமை பாக்குறாங்க. அங்கே போய் பார்த்தா தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கி கிடக்கவும், அங்க போய் பார்த்தா தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கி கிடக்கவும், ஈஸ்வரி பக்கத்துல நிக்கவும், அங்கேதான் ராஜாங்கமும் இருக்காரு. சின்னம்மா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேது பார்த்தா தமிழ்ச்செல்வியை தூக்க போறாரு. சேது சேது வேகமா தமிழை தூக்குப்பா, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், பாவம் கத்தியை வச்சு போசு குத்திட்டான், கத்தி குத்துனதுனால ரொம்ப ரத்தம் போய்கிட்டு இருக்கு, ரொம்ப கத்தி ஆழமா இறங்கிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லையில தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழை தூக்குறாரு. தமிழ் மயங்கிறவும் என்னாச்சு சினிமா என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்வியை தூக்கிக்கிட்டு இங்க சேது வரவும், என்ன சார் நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா இன்ஸ்பெக்டரும் பார்த்தா அந்த ரூம்குள்ள நுழையிறாரு. அங்கே பார்த்தா ராஜாங்க படுத்திருக்கவும், என்ன சார் ஐசி வார்டுல இருந்த அமைச்சர் ராஜாங்கம் எப்படி இங்க வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேள்வி கேட்கவும், இங்க டாக்டர் தெரியலன்னு சொல்லவும், என்ன சார் என்ன ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்க ஹாஸ்பிட்டல் தானே இது, ஒரு ஐசி வார்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை இன்னொரு வார்டுக்கு மாத்திருக்காங்க, என்ன சார் என்ன இப்படி மெத்தனமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸ் கேள்வி கேட்கவும், சார் தெரியல சார் என்ன நடக்குதுன்னு இங்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஈஸ்வரி சார் சார் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமா வந்து சொல்லுது. சார் அமைச்சர் ராஜாங்கத்தை கொல்ல முயற்சி பண்ணாங்க, அது வேற யாரும் இல்ல, நான் பெத்தவன் தான், நான் பெத்த பிள்ளை போசு தான், அவன் தான் இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்கத்தை கொல்ல முயற்சி பண்ணான், கொஞ்சம் குடும்ப பகை, அதனால இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெடுத்துட்டான், அவன் இந்த மாதிரி பண்ண போற விஷயம் எனக்கு தெரியும், அதனாலதான் ஐசி வார்டில் இருந்தவரை இந்த ஸ்டோர் ரூமுக்கு மாத்தி வச்சோம், இதே தகவல் என்னுடைய வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்விக்கும் தெரியும், இப்ப கத்தியை வச்சு அமைச்சர் ராஜாங்கத்தை அவன் குத்த போனான், அதை தடுக்க போய் தான் தமிழ்ச்செல்விக்கு இந்த மாதிரி கத்தி குத்து ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க போஸை பார்த்தா போலீஸ் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ண போறாங்க போஸை. இதை கேட்டதும் சன்னாசிக்கு பார்த்தா பயங்கரமா கோவுது. அடியே உன் பிள்ளை திருந்தவே மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்கையில, சார் அவனை நீங்க பிடிங்க சார், அவனை பிடிச்சி நீங்க ஜெயில போடுங்க, அவன் வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிற தட்டிக்கும் மாமாவுடைய உசுருக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க பார்த்தா தமிழ்ச்செல்விக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்வி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது டாக்டர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவங்களுடைய ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கல. அப்பதான் சேது வராரு. சார், தமிழ்ச்செல்வியுடைய உசுருக்கு ஆபத்து இல்லை எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்களுடைய நல்ல வேளை அவங்களுடைய வயிற்றுல இருக்கிற கருவுக்கும் எந்த ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும் சேதுக்கு இதை கேட்டதும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாகுது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல. ஆமா, அவங்க கர்ப்பமா இருக்காங்க, நல்ல வேளைக்கு கத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா இறங்கியிருந்தா அவங்க வயிற்றுல இருக்கிற கருவுக்குமே ஆபத்தாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இதை கேட்டதும் பார்த்தா சேதுக்கு பயங்கரமா சந்தோஷமாயிருது. சார், தமிழ்ச்செல்வியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல. இன்னும் அவங்க மயக்கத்துல தான் இருக்காங்க, மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா ஈஸ்வரிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்னது, அவ கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆயிருது. வசந்திக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மருமையினே, என் மகளை மன்னிச்சு நீங்க ஏத்துக்கங்க, அவ பண்ணதெல்லாம் தப்பு தான், அவ தான் இப்ப உண்மையிலே மாசமா இருக்காளே, நாங்க பண்ணது தப்பு தான், நாங்க சொன்ன பொய்க்காக நீங்க கோபப்படலாம் தான், ஆனா நாங்க சொன்ன பொய்யே இப்ப உண்மையாயிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லையில சேது எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாரு.